வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா வகை. இந்த பா வகை பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்த மாதம் நடக்க இருக்கிற trb, அதாவது பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வுக்குரிய தமிழ் இலக்கண பாடங்களை தான் நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். இந்த பாடம் இன்னைக்கு பாவகையோட முடியுது. ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது பாடம் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த பாடத்தை போடுறேன். ஏற்கனவே நான் போட்ட trb Syllabus இருக்கக்கூடிய தமிழ் இலக்கண பாடங்களுடைய லிங்க் எல்லாத்தையும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ பாவகையை பார்க்கலாம். பா அப்படின்னா பாடல், செய்யுள், கவிதை எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இந்த பாடல்களை எப்படி வந்து வகைப்படுத்துறாங்கன்னா ஓசை, அந்த பாடல்களுடைய ஓசையின் அடிப்படையில் வகைப்படுத்துறாங்க. அந்த வகைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். ஓசையை நான்கு வகையா பிரிச்சிருக்காங்க. அது என்னெல்லாம்? ஒன்று செப்பல் ஓசை, இரண்டு அகவல் ஓசை, மூன்று துள்ளல் ஓசை, நான்கு தூங்கல் ஓசை. இந்த நான்கு ஓசை அடிப்படையில பாடல்களை நான்கா பிரிக்கிறாங்க. அப்ப முதல்ல இந்த ஓசைகளை பத்தி நம்ம பார்த்துடலாம். செப்பல் ஓசை. செப்பல் ஓசைனா என்ன அப்படின்னா இருவர் பேசுவது போன்ற இயல்பான ஓசை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கான்வர்சேஷன், ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ரெண்டு பேரோட டோனும் மாறி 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 வரும் இல்லையா? அதை தான் இந்த செப்பல் ஓசைன்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணமாக நம்ம வேற ஒரு வகையிலையும் எடுத்து சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செருப்பு. நம்ம நடக்கும்போது ரெண்டு காலில் இருக்கக்கூடிய செருப்பும் மாற்றி மாற்றி அடி எடுத்து வைக்கும்போது எப்படி இருக்கும்? ரெண்டு ஓசையும் ஒரு ரிதமிக்கலாக ஒரே மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு மாறி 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 வரும் இல்லையா? அதுதான் நம்ம செப்பல் ஓசை அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் இந்த செப்பலை உதாரணமாக சொல்கிறேன். இதுதான் செப்பல் ஓசைன்னு எடுத்துக்காதீங்க. இது வந்து இருவர் பேசுவது போன்ற இயல்பான ஓசை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா செப்பல் ஓசை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். செருப்பு பற்றி அங்கே கேள்வி வராது, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ செப்பல் ஓசை வரக்கூடிய பாடல்களை என்னவா பிரிக்கிறாங்க? வெண்பா அப்படின்னு பிரிக்கிறாங்க. வெண்பா பாடல்கள் எல்லாமே செப்பல் ஓசை கொண்டது. இப்ப இதுக்கு செப்பல் ஓசைக்கு எடுத்துக்காட்டு என்ன பாருங்க, திருக்குறளும் நாலடியாரும். ஸோ திருக்குறளும் நாலடியாரும் முழுக்க முழுக்க செப்பல் ஓசையால அமைஞ்சிருக்கு. அடுத்த ஓசை அகவல் ஓசை. இது எப்படி இருக்குமா? மயில் அகவுவது போன்ற ஓசை, ஒருவர் சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை தான் அகவல் ஓசை. மயில் அகவும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மயில் அகவுற மாதிரி, அதாவது ஒருத்தர் மட்டும் பேசினா ஒரு மயில் மட்டும் கூவுனா எப்படி இருக்கும்? அதனுடைய டோன்லேயே தான் போகும் இல்லையா? அதை தான் என்ன சொல்றாங்க, அகவல் ஓசைன்னு சொல்றாங்க. அகவல் ஓசை கொண்டு வரக்கூடிய பாக்களை என்னன்னு பிரிக்கிறாங்க?
அகவற்பா அப்படின்னு பிரிக்கிறாங்க. எடுத்துக்காட்டு சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை. இந்த நூல்களெல்லாம் அகவல் ஓசை வருகிறது. அடுத்து துள்ளல் ஓசை. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். துள்ளல் ஓசை இது வந்து எப்படி இருக்குமா, ஒரு கன்று வந்து துள்ளுவது போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கன்று எப்படி துள்ளும்? மேலே போகும் கீழே வரும், மேலே போகும் கீழே வரும். அதாவது டக்கு டக்கு டக்குன்னு அது குதிச்சு குதிச்சு போகிறது, ஃபாஸ்ட்டாக மேலேயும் போகும் கீழேயும் போகும் இல்லையா? ஆக இது வந்து எப்படி வரும், இந்த ஓசை பாடல்களுக்கு நடுவில் உயர்ந்து தாழ்ந்து உயர்ந்து தாழ்ந்து வரும், அதாவது வேகமாகவும் மூவ் ஆகும். இதைத்தான் துள்ளல் ஓசை அப்படின்னு சொல்றாங்க. துள்ளல் ஓசை அடிப்படையில பாடல்களை கலிப்பா அப்படின்னு பிரிக்கிறாங்க. எடுத்துக்காட்டு கலித்தொகை துள்ளல் ஓசை பெற்று வருது. அது போக சிலப்பதிகாரம், மணிமேகலையில சில பாடல்கள் வந்து துள்ளல் ஓசையில வருது. அடுத்து பாருங்க தூங்கல் ஓசை. தூங்கல் அப்படின்னா தொங்குதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது எப்படி ஒரு ஊஞ்சல் வந்து தொங்கிட்டு முன்னாடி பின்னாடி அது ஆடுறது வந்து எப்படி மென்மையா ஆடுமோ அதை மாதிரி தான் தூங்கல் ஓசை இருக்கும். இப்ப வேற வகையில சொல்லணும்னா தூங்குறத நீங்க எடுத்துக்கலாம். நான் இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றேன். தூங்குறதா எடுத்துக்கலாம். அதாவது ஒரு தொட்டில்ல தூங்குறது எப்படி இருக்கும், தூங்கும்போது தொட்டில் ஆடுறதும் ஊஞ்சல் ஆடுறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு தாலாட்டு மாதிரி இந்த தூங்கல் ஓசை இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக நான் இதை சொல்றேன். மென்மையா இருக்கும், அது வந்து கேட்கறதுக்கு மென்மையா இருக்கும். இந்த தூங்கல் ஓசை வரக்கூடிய பாடல்களை வஞ்சிப்பா அப்படின்னு பிரிக்கிறாங்க. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் சில பாடல்கள் வந்து தூங்கல் ஓசையில இடம்பெற்றிருக்கு. இப்ப நான்கு வகையான ஓசைகளும் அதன் அடிப்படையில் பார்க்கணும். செப்பல் ஓசை வெண்பா, அகவல் ஓசை அகவற்பா, துள்ளல் ஓசை கலிப்பா, தூங்கல் ஓசை வஞ்சிப்பா. இதுதான் இந்த பாடம். இந்த பாடத்தை இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.